Hello guys, welcome to Kairali Ulakkam. குமுளி டூரோட episode two. நிறைய வீடியோ எடுத்தோம். அதில் ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். ஜீப்பில் போனோம். மலை மேலே இருக்கிற ஹையஸ்ட் பிளேஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து மலைகளை பார்க்குறது, கீழே இருக்கிறத பார்க்கலாம், சைடில் இருக்கிற மலைகளை பார்க்கலாம். அங்கே சின்ன சின்ன பெட்டி கடைகள் போட்டிருக்கிறாங்க. அங்கே தான் சோடா சோடா நாரங்க வெல்லம், நாரங்க வெள்ளம்னா லைம் ஜூஸு, அப்புறம் நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்குறாங்க, ப்ரெட் ஆம்லெட்டு. அப்படி அந்த சோடா ஆவி போயிடாமல் இருக்கிறதுக்கு கை வச்சு அடைச்சி பிடிக்கிறாங்க வேறு அந்த சேச்சி. அங்கேருந்து பார்த்தா ரொம்ப சூப்பரான ஐட்டம்ஸு, யானை வர்றது போகிறது இதெல்லாம் பார்க்க முடியும். நாங்கள் போன நேரம் யானையும் புலி ஒன்றும் பார்க்க முடியல. ஆனால் யானை வந்ததோட அடையாளமெல்லாம் அங்கே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இயற்கையோடு ரசித்து அங்கே நிற்க தோணும், அந்த மாதிரி குளு குளுன்னு இருக்குது. இந்த மலை மேலே கடை போட்டிருக்கிறவங்களே ஒரு சின்ன டென்ட் மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க. அவங்க வர்றதே ஜீப்பில் தான் வராங்க. நிறையா ஐஸ் க்யூப்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸில் எடுத்துகிட்டு வராங்க. கொஞ்சம் நூடுல்ஸு, அந்த மாதிரி மக்காச்சோளம், அந்த மாதிரி ஐட்டம்ஸு, ஒரு கேஸ் ஸ்டவ்வு, ஒரு ஸ்டவ்வோ ஸ்டவ்வும் ஒரு சிலிண்டரும் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்துட்டு நல்ல ஒரு வியாபாரம் தான். நமக்குமே நல்ல டயர்டாக இருக்கிறனால நம்ம வந்து போய் குடிப்போம். அந்த மக்காச்சோளம் சுட்டு தரது அதெல்லாமே நமக்கும் இப்படி வெளியில் போகும்போது தானே மாங்காய் இதெல்லாம் மிளகா பொடி போட்டு சாப்பிட்றதெல்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப நல்லா இருக்கும்ல. வெளியில் வரும்போது தான் நமக்கு பசி ஜாஸ்தியாக இருக்கும், தாகம் ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து பைனாப்பிள் வச்சுருக்குறாங்க, தர்பூசணி, வெள்ளரிக்காய், மாங்காய் இதெல்லாம் அரிஞ்சு அரிஞ்சு வச்சுருக்குறாங்க. நல்லா அழகாக இருந்தது சீனரியை பார்க்குறதுக்கு. அப்புறம் நூடுல்ஸ் எல்லாம் வாசனை கமந்துட்டு இருந்தது. நம்ம வீட்டில் செய்யும்போது கூட நமக்கு அது அப்படி சாப்பிடணும்னு தோணாது. ஆனால் அங்கே போயிட்டு அப்படி ர ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதுதான் ஏறி போகிற இடம். ஏறி குண்டும் குழியுமா இருக்குது. அதுல எல்லாம் போனால் டிஸ்கெல்லாமே நல்லா பிரச்சனையாயிரும். ஆனால் இடுப்பு வலியும் முதுகு வலியும் இருந்தவங்க இதில் போயிட்டு ஜீப்பில் குண்டும் குழியுமா இருக்குது. இப்போ ஜீப் ஆடுறது பாருங்கள். நாங்கள் இறங்கிட்டுருக்குறோம். அந்த ரோடை பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குதுன்னு. அப்படி இருக்கும்போது நாங்கள் போன இடம் அப்படி ஒரு இடம். இதுதான் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு ஃபாரஸ்ட்டு, அதுக்குள்ளே போயிட்டு திரும்பி வர்றோம். அந்த மலைகளை பார்க்குறதுக்கு தான் போனது. இந்த வீடியோவில் மலை தெரியல, இன்னொரு இடத்துக்கு போகும்போது நான் அந்த மலையை காமிக்கிறேன். ஆடி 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 போய் அவங்க நல்லா பிடிச்சி உக்காந்துக்கோங்கன்னு சொல்லும்போது நம்ம பிடிச்சி உக்காந்துக்கணும். இவ்வளோ ஹைட்டில் உள்ள வேற ஒரு மலைக்கு மேலே தான் நம்ம ஏறிட்டு இப்போ இறங்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இயற்கையை பார்த்து ரசித்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அங்கேயே நிற்க தோணும். ஆனால் என்னென்னா நம்ம வாடகைக்கு தானே வேனை பிடிச்சிட்டு போகிறது, அவங்க வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம கிளம்பி போகணும். அது மட்டும் இல்லை, நமக்கு திரும்பி வீட்டுக்கு வர வேண்டிய ஒரு இது இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா இடத்தையும் ஜஸ்ட்டு ஒன்று பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தோம். அங்கே மேலே எல்லாமே இந்த புல் தைலம் இருக்குமில்ல, லெமன் கிராஸோட விவசாயமாக என்னன்னு தெரில, அழகாக அப்படியே மிஷினில் நட்டின மாதிரி ரொம்ப சூப்பராக அந்த மலை ஃபுல்லாக அதுதான் இருந்தது. அப்புறம் பயங்கர ஹைட்டில் தான் அந்த ரைடு போனது. ரொம்ப அழகாக இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதெல்லாம் பார்க்குறத விட அப்படியே அனுபவிச்சு அந்த ஜீப்பு போகிற போக்க பாருங்கள், அப்போ தெரியும். அதில் இப்படி பைக்கில் எல்லாம் போக கூட முடியாது. அப்போ அடுத்த ஜீப்பு இறங்குது பாருங்கள், ஒரு ஜீப்பு இறங்குது. ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப அழகு அப்படின்னா அங்கேயே போய் ஒரு டென்ட் அடிச்சுட்டு இருந்துக்கலாமான் இருக்கும். அந்த மாதிரி குளு குளுன்னு காற்று. இந்த ஜீப்பு இறங்குறத பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்க வேண்டியது இருக்குது. அப்படி குண்டும் குழியுமா இருந்தது. அதில் தான் நம்ம போயிட்டு வந்தோம். ரொம்ப ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். இடுப்பு பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதில் போனால் அதுக்கு ஒரு முடிவு வந்துடும். அந்த மாதிரி இடுப்பெல்லாம் சரியாயிரும்.